திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எம்பிரான் ஸ்ரீ ஞானசம்பந்த தேவநாயனார் திருவாய் மலர்ந்தருளிய கோளறு திருப்பதிகம், பண் பியந்தை காந்தாரம், இரண்டாம் திருமுறை, ஒன்பது கோள் நலிவு நீக்கும் கோளறு திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். வேயுறு தோளி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேலணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. எம்பொடு கொன்பொடாமை இவை மார்விளங்க எருதேறி ஏழையுடனே என்பொடு கொம்பொடாமை இவை மார்விளங்க எருதேறி ஏழையுடனே பொன்பொதி மத்த மாலை புனல் சூடி வந்தன் உளமே புகுந்ததனால் ஒன்பதொடு ஒன்றொடேழு பதினெட்டோடாறும் உடனாய நாட்கள் அவைதாம். அன்பொடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. உருவலர் பவளமேனி ஒளி நீரணிந்து உமையோடும் வெள்ளை விடைமேல் முருகலர் கொன்றை திங்கள் முடி மேலணிந்தன் உளமே புகுந்த அதனால். திருமகள் களையதூர் திசைய மாது பூமி திசை தெய்வமான பலவும் அருநெதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. மதிநுதல் மங்கையோடு வடபாலிருந்து மறை ஓதும் எங்கள் பரமன் நதியோடு கொன்றை மாலை முடி மேலணிந்தன் உளமே புகுந்ததனால். கொதியுறு காலனங்கி நமனோடு தூதர் கொடு நோய்களான பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
நஞ்சனி கண்டன் எந்தை மடல் வாழ்தனோடும் விடை ஏறும் நங்கள் பரமன். நஞ்சனி கண்டன் எந்தை மட வாழ்தனோடும் விடை ஏறும் எங்கள் பரமன். துஞ்சிருள் வன்னி கொன்றை முடி மேலணிந்தன் உளமே புகுந்ததனால். வெஞ்சின உணரோடும் உருமிடியும் மின்னும் மிகையான பூதம் அவையும் அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. வாழ்வரி அதலதாடை வரி கோவணத்தர் மடவாழ்தனோடும் உடனாய் நான் மலர் வன்னி கொன்றை நதி சூடி வந்தேன் உளமே புகுந்ததனால். கோளரி உழுவையோடு கொலை யானை கேளல் கொடு நாகமோடு கரடி ஆளரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. செப்பில முளை நன்மங்கை ஒரு பாகமாக விடையேறு செல்வன் அடைவார். ஒப்பில மதியும் அப்பு முடி மேலணிந்தன் உளமே புகுந்ததனால். வெப்பொடு குளிரும் வாதம் மிகையான பித்தும் வினையான வந்து நலியா அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. வேல்பட விழிசைதன்று விடை மேலிருந்து மடவாழ்தனோடும் உடனாய் வான்மதி வன்னி கொன்றை மலர் சூடி வந்தேன் உளமே புகுந்ததனால். ஏழ்கடல் சூழிலங்கை அரையந்தனோடும் இடரான வந்து நலியா ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. பல பல வேடமாகும் பரநாரி பாகன் பசுவேறும் எங்கள் பரமன் சலமகளோடெருக்கு முடி மேலணிந்தன் உளமே புகுந்ததனால். மலர் மிசையோனும் ஆளும் மறையோடு தேவர் வருகாலமான பலவும் அலைகடல் மேரு நல்லவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. கொத்தலர் குழலியோடு விசை அருகு நல்கு குணமாய வேட விகிர்தன் மத்தமும் மதியும் நாகமுடி மேலணிந்தன் உளமே புகுந்ததனால். புத்தரோட மனைவாதில் அழிவிக்கும் அண்ணல் திருநீறு செம்மை திடமே அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. தேனமர் பொழில் கொள்ளாளை விளை சென்னல் துன்னி வளர் செம்பொன் எங்கும் நிகழ நான் முகன் நாதியாய பிரமாபுரத்து மறைஞான ஞான முனிவன் தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய் ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வராணை நமதே. தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய் ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வராணை நமதே. திருச்சிற்றம்பலம். இறைவி யாழை பழித்த மொழியம்மை திருவடிகள் போற்றி போற்றி. இறைவர் மறைக்காட்டீஸ்வரர் பொன்னார் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.